வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நான் ஒரு விஷயம் பேசணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி அதை பேசலான்னு நினைக்கிறேன். சோஷியல் மீடியாவில் நீங்கள் எந்த பிளாட்ஃபார்மில் இப்போ பார்த்தீங்கனாலும் வெறுப்பு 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 வெறுப்பு. முஸ்லீம்ஸை வெறுக்கிறாங்க, தமிழர்களை வெறுக்கிறாங்க, பிராமின்களை வெறுக்கிறாங்க, உயர் ஜாதிக்காரங்களை வெறுக்கிறாங்க, தலித்துகளை வெறுக்கிறாங்க, இன்னும் வடநாட்டுக்காரங்களை வெறுக்கிறாங்க, தெலுங்கர்களை வெறுக்கிறாங்க, மலையாளிகளை வெறுக்கிறாங்க, கன்னடக்காரங்களை வெறுக்கிறாங்க. இப்படி எங்கே பார்த்தாலும் வெறுப்பு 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 வெறுப்பு. ஊருக்குள்ளேயும் எதிர்ப்பு, வெளியிலையும் எதிர்ப்பு, அவ்வளவு வெறுப்பு. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அப்படி நீங்கள் வெறுக்கிற ஒரு இனத்தை அழிச்சிடலாமா? அவங்க இல்லாமல் வாழ்ந்துடலாமா? அது பாசிபிளா? இப்போ அந்த காலத்தில் ஹிட்லர் நினச்சார் இல்லையா, ஜூஸே வேண்டாம், அவங்கள எல்லாத்தையும் கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி எண்பது லட்சம் பேரை கேஸ் சேம்பரில் வச்சு உயிரோடவே கொன்னுட்டாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காத ஜாதிக்காரங்களை, பிடிக்காத மதக்காரங்களை எல்லாத்தையும் கொண்டுடலாமா? அது நடக்குமா? ஏங்க இப்போ வெறும் ஹிந்துக்கள் மட்டும் இருந்தாங்கன்னு வைங்க, அப்போ எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நம்மளுடைய வரலாற்று பாருங்கள், அதில் சைவர்கள் வைஷ்ணவர்கள்னு சொல்லிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாமி கூட கொண்டு போய் கடலில் போட்டு என்ன அட்டகாசங்க. அவங்க நிம்மதியாக இருந்தாங்களா? நீங்கள் முஸ்லீம்ஸ் மட்டும் இருக்கிறவங்க ஒரு நாட்டில் நிம்மதியாக இருக்கான்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஆப்கானிஸ்தானை பாருங்கள், என்னது சுன்னி ஷியாதுன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் கொன்னுட்டாங்க. பாகிஸ்தானில் கூட அகமதியர்களை எத்தனை பேர் கொன்றாங்க. அவங்க எல்லாருமே இஸ்லாமியர்கள் தானே. நீங்கள் கிறிஸ்தவர்கள் இருந்தால் எல்லோரும் நிம்மதியாக இருப்பாங்க. தொட்டு பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் ஒரு சர்ச்சுக்கு வேண்டி ஒரே பிரிவில் ரெண்டு கிறிஸ்தவ பிரிவினர் எத்தனை வருஷமாக அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க, கொத்திக்கிறாங்க தெரியுமா? அப்போ இந்துக்கள் மட்டுமே இருந்தால் நிம்மதி இருப்பாங்களா? எதுவுமே இல்லைங்க. ஒருத்தரை சுத்தமாக இராடிகேட் பண்ணிட்டு வாழ்ந்துடலான்னு நினைக்கிற அந்த நினப்பு இருக்குது பாருங்கள், அதை விட முட்டாள்தனமான நினப்பு வேறு எதுவுமே இல்லை. யாரையுமே இல்லாமல் ஆக்க முடியாது. இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் பிராமண எதிர்ப்புன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜாதிக்கு பேருக்கு வேண்டி சொல்கிறேன். நீங்கள் பிராமணர்களை வெறுப்பாக எதிர்ப்பாக கேவலமாக பேசிட்டீங்க. உடனே பிராமணர்கள் ஆஹா அவங்க என்னை வெறுத்துட்டாங்க, எதிர்ப்பு பேசிட்டாங்க, உடனே நான் அவங்க மேலே அன்பு செலுத்தலாம்னு நினைப்பாங்களா? அவங்க உங்களை விட பத்து மடங்கு உங்கள் மேலே வெறுப்பாங்க. அப்புறம் இதனுடைய முடிவு தான் என்ன? இதுக்கெல்லாத்துக்கும் ஒரே ஒரு முடிவு தாங்க. நீங்கள் குடும்பத்துக்குள்ள நிம்மதியாக இருக்கீங்க, அங்கேயும் வெறுப்பு தான். ஆம்பளை பொம்பளை பிடிக்கல, பொம்பளை ஆம்பளைக்கு பிடிக்கல, இந்த நீயா நானால சொல்கிற மாதிரி வெறுப்பு எல்லாத்தினுடைய அடிப்படை இங்கே நமக்கு வெறுப்பாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது பாருங்களேன். நான் இந்தியாவை விட்டு வெளியே ஒரு கல்ச்சரல் அம்பாசிடராக இன்றைக்கி அமெரிக்காவில் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றுவதற்காக வந்திருக்கும் போது அங்கே அப்படி இல்லை, நாங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் நல்லா இருக்கிறவங்க, அந்த காலத்திலேயே நாங்கள் அப்படி ஆளுங்க அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு நாக்கு கூசுது.
நம்ம இப்படியெல்லாம் பெருமையாக பேசிக்கிறோம், சொல்லிக்கிறோம், ஆனால் நடைமுறையில் இப்படியெல்லாம் நம்ம செய்கிறோமா? அவ்வளோ வெறுப்பு கொட்டிக்கிறோமே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? இதை ஒன்று புரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இனத்தையோ இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ ஒரு ஜாதியோ எப்பவுமே ஒரு இன்னும் பாலினத்தையோ நீங்கள் இல்லாமல் பண்ணவே முடியாதுங்க. இந்த ஹார்மோனியஸ் கோ எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, எல்லாரும் ஒத்துமையாக பொறுத்து போய் ஒன்றா வாழ்கிறது தான் சமூகம். எல்லாத்தையும் கொண்டுடலான்னு நினச்ச ஹிட்லர்லாம் இன்னைக்கு காணாமல் போயிட்டாரு. இந்த ஒரே ஒரு சின்ன புரிதல் இருந்ததுன்னா, நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு விட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உங்கள் மேலே அன்பும் அக்கறையும் பாசமும் காட்டுவாங்க. அவங்களும் தேர் கம்பல் டு எனது காம்ப்ரமைஸ், அதை வந்து உங்கள் கூட விட்டு கொடுக்கறக்கு அவங்களும் தயாராவாங்க. இது ஒரு சின்ன புரிதல். நீங்கள் அரசியல் நடத்துகிறாங்க, இன்றைக்கி வெறுப்பு அரசியல் தான் நடத்திட்டு இருக்காங்க. எதுக்குங்க இப்படி வெறுப்பு அரசியல் நடத்துகிறீங்க? உங்களுடைய குடும்ப பிரச்சனை, உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அந்த ஜாதி, இந்த அந்த தலைவர் அப்படி, இந்த தலைவர், அதையெல்லாம் விட நாங்கள் அரசியலில் நாங்கள் ஜெயிச்சோம்னா என்னது செய்வோம், என்னென்ன நன்மைகள் இந்த தொகுதிக்கு செய்வோம்னு ஏங்க டீசெண்டாக சொல்ல மாட்டேங்கிறீங்க? அவமானமாக இருக்குங்க, அவமானமாக இருக்குது. தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி இந்த சமூகத்தில் வாழ்கிற உரிமை இருக்கோ அதே மாதிரி உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அது வேறு மதக்காரங்களோ வேறு ஜாதிக்காரங்களோ வேறு எனது வழக்கத்தை உடையவங்களோ வேறு மொழிக்காரங்களோ இருந்துட்டு போட்டும், அவங்களுக்கும் வாழ்கிற உரிமை தானுங்க. இந்த சமூகம் அல்லது இந்த இந்த நிலம் எத்தனையோ கோடி பேரை பார்த்துருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் இருந்தால் போதும், இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக இருக்கும். அதை இன்னைக்கு படித்து பெரிய ஆளுங்கன்னு நினச்சவங்க கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தெரிந்த சில அறிவுரைகளை வச்சுக்கிட்டு மற்றவங்க மேலே வெறுப்பை தான் கொட்டிகிட்டு இருக்காங்க. இந்தியா அப்படியான நாடு இல்லைங்க. எல்லாத்தையும் இன்க்ளூசிவாக, எல்லாத்தையுமே ஒத்து போகிற, எல்லாத்தையும் பொறுத்து போகிற ஒரு பெருந்தன்மையான பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரங்க, குறிப்பாக நம்ம தமிழர்கள். அப்படி இருந்துட்டு இப்படி வெறுப்பு அரசியலையும் வெறுப்பையும் கொட்டிகிட்டு இருக்காம தயவு செஞ்சு நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னான நன்னயம் செய்து விடல்னு நீங்கள் வகுப்பில் சொல்கிறீங்க, மேடையில் பேசுகிறீங்க, அதை ஒருத்தராவது ப்ராக்டிக்கலாக செய்யுங்களேன். இந்த இப்போ நான் சொன்ன ஒரு விஷயத்தை கேட்குறக்கு யாராவது ஒருத்தராவது மனசு மாறினீங்கன்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். நான் நான் இல்லாத ஒரு விஷயத்தை நான் இங்கே வந்து மற்றவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கும்போது எனக்கு நாக்கு கூசுது. தயவு செஞ்சு அதை ஒரு என்ன ஒரு ஞாபகப்படுத்தலாக இந்த காணொலியை போடணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு ஒரு நிமிஷமாவது இதை பற்றி சிந்திங்க. அப்போ நம்மளுடைய அந்த வெறுப்பு என்னது வெறுப்பை கொட்டுறதை விட்டுட்டு இனிமேலாவது ஒரு அன்பை கொட்டுவோம்னு சொல்லி ஒரு ஒரு முடிவு எடுத்துக்கலாம். நண்பர்களை நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.